வணக்கம், இது doctor Nesavali YouTube channel. Doctor Nesavali YouTube channel அனைத்து நெசவாளர் பெருமக்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறது. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார் இந்திய மக்களுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க நமது பாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறார். எதற்காக கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பு. அதாவது இன்னைக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து அவர் ஒரு தெளிவான ஒரு அழைப்பு அனைத்து இந்திய மக்களுக்கும் கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பு என்னன்னா, உள்ளூர் ஜவுளி மற்றும் கைவினை தொழில்களுக்கு தங்களின் ஆதரவை காண்பிப்போம். இந்த தீபாவளி பண்டிகைக்கு நம்ம உள்ளூர்ல, நம்ம இந்திய நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஜவுளிகள், நம்ம தீபாவளினாவே எல்லாரும் ஜவுளி எடுப்போம், எல்லாரும் துணி எடுப்போம். அந்த துணி வந்துட்டு உள்ளூர் துணி, நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட, அதுவும் கையில் தயாரிக்கப்பட்ட கைத்தறி துணியை தயாரிக்க கை கைத்தறியில் தயாரிக்கப்பட்ட துணியை வாங்கி உபயோகிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். அது மட்டுமில்லாமல் கைவினை பொருள்கள், அதாவது திரைச்சீலை, படுக்கை விரிப்புகள் மற்றும் வீட்டு அலங்கார பொருள்கள், ஈவன் கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றத்துக்கு மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகள், அகல் விளக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு கைவினை பொருள்கள், கையால் செய்யப்பட்ட பொருள்களுக்கு அதிக மரி மதிப்பு கொடுத்து அதனை வாங்கி உபயோகிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கும், அதாவது நீங்க வந்து ஒருத்தருக்கு பிரைஸ் பண்ணணும், ஒருத்தருக்கு வந்து சம் அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட நீங்க இது மாதிரி கையால் செய்யப்பட்ட டோர் மேட்டு, அதுக்கப்புறம் திரைச்சீலை, அதுக்கப்புறம் வந்துட்டு இது மாதிரி ஜமக்காலம், கைத்தறி ஜமக்காலம், இது மாதிரி கையால் நெய்யப்பட்ட பட்டு புடவைகள், வேஷ்டி சட்டை, இது மாதிரி வந்துட்டு கைத்தறியில் நெய்யப்பட்ட துணிகளை வாங்கி, அதே போல கைத்தறியில் கையால் செய்யப்பட்ட பொருள்களை வாங்கி அடுத்தவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். கொடுப்பதன் மூலம் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கப்படும். நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள், உள்ளூர் மற்றும் சிறு வியாபாரிகள் மூலம் தீபாவளி விற்பனையை ஊக்குவிக்க தயவு செய்து உங்கள் ஆதரவை காட்டுங்கள் என்று பாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுக்கின்றார். அதே போல இது மாதிரி வாங்குற அதாவது நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள், உள்ளூர் வணிகர்கள் மூலம் வாங்கப்படுகின்ற பொருள்களை நீங்க வந்து எத்தனையோ நம்ம எடுத்து ட்விட்டர்ல போடுறோம், ட்வீட் பண்றோம், ஃபேஸ்புக்கில் போடுறோம், இன்ஸ்டாகிராமில் போடுறோம், எத்தனையோ போடுறோம். பட் இது மாதிரி வந்து இப்போ இந்த தருணத்துல வந்து நீங்க வந்து கைவினை பொருள்களையும் நெசவாளர்கள் நெஞ்ச துணிகளையும் வாங்கும்போது, அந்த பொருள்களை வாங்கும்போது நம்ம போட்டோ எடுத்து போடுறோம் இல்லையா, நார்மலா போடுறோம் இல்லையா, அது மாதிரி போட்டோ எடுத்து இப்போ போட்டோமா அது மக்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவை தரும். அது வந்து எப்படி சொல்றது, ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்க அதை பதிவிடலாம். நானும் வாங்கியிருக்கிறேன் நானும் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பதிவிடலாம். பதிவிடும் போது Local4Diwali அப்படிங்கிற ஒரு ட்விட்டரை ஹேஷ்டேக் வந்து சேர்த்து பதிவிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அது போகும். மற்றவங்களும் இதை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. பர்டிகுலரா வேற நாட்டு அயல் நாட்டு பொருள்களை வாங்க வேண்டாம், உபயோகிக்க வேண்டாம், தவிர்ப்போம் அப்படிங்கிறத ஒரு ஒரு தாரக மந்திரத்தை வந்து நம்ம இந்த தீபாவளி மூலம் எடுத்து, அதே போல நம்ம நாட்டு உள்நாட்டு வியாபாரிகள் வணிகர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த தீபாவளிக்கு இந்த முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு அவ அழைப்பு கொடுத்திருக்கிறார். இதற்கு நம்ம எல்லோரும் சப்போர்ட் பண்ணோம். எல்லோரும் ட்வீட் பண்ணுங்க. அந்த லோக்கல் ஃபார் தீபாவளிங்கிற இதுக்கு நீங்க வாங்கும்போது அதை போட்டு எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு வந்து அது ஒரு நம்பிக்கை கொடுக்கும், மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல நீங்க எந்த ஒரு படம் எடுத்தாலும், ஒரு கட்டுரை எழுதும் போதும், ஒரு சில சிறு ட்வீட் போடும் போதும், தீபாவளிக்கு வந்து பரிசா கொடுக்கும் போது அந்த போட்டோ எடுத்து நீங்க அதை அனுப்பலாம். அப்போ பண்ணும்போது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கும். இந்த கைவினை பொரு கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க ஊக்குவிக்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. எப்பவுமே நம்ம நாட்டு பொருளை வந்து உபயோகிக்கணும். அதே போல இப்போ வந்து நிறையா பேர் வந்து சைனா பொருளை வாங்குறாங்க, அதர் அதர் கண்ட்ரி அதர் நாட்டுடைய வேற நாட்டுடைய பொருளை வாங்குறாங்க. அதை கண்டிப்பா தவிர்க்கணும். பர்டிகுலரா தீபாவளி டைம்ல அதை கண்டிப்பா தவிர்த்தா நாம வந்து ஒரு நம்ம நாட்டுக்கு என்ன நல்லது செய்யணும்னா, நம்ம நாட்டில் செய்கின்ற விளைவித்த அதே போல தயாரிக்கின்ற பொருளை வாங்கினாவே போதும், நம்ம நாட்டுக்கு நம்ம செய்யற மிகப்பெரிய ஒரு கடமை, நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சேவை. அதே போல அயல் நாட்டுடைய பொருள்களை வந்து தவிர்க்கணும். கண்டிப்பா சைனாவுடைய பொருளை தவிர்க்கணும். இப்ப பாத்தீங்களா, இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு காரணம் வந்து சீனா தான் சொன்னா வந்து எல்லாரும் மறுப்பு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்மள ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு நாட்டுடைய பொருளை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும், அதை நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கணும். இந்த நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி காலை முதல் இந்த ட்வீட் வந்து தொடங்கணும். யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ கைவினைப் பொருள்கள் வாங்கும் போது எந்த பொருள் பரிசா வாங்கினாலும் கைவினைப் பொருட்களை வாங்க. இது ஒரு சவாலான இந்த ஒரு சவாலான கா காலங்களில் வந்து விற்பனையை அதிகரிக்க உதவுங்க. அதாவது கைவினைப் பொருள்களில் செய்யப்பட்ட பொருள்களுடைய விற்பனையை அதிகரிக்க செய்யுங்கள். உங்கள் ஆதரவு அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுகிறது. அப்பதான் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே, இப்ப கைவினைப் பொருள்களை கைவினை கலைஞர்கள், இந்த நெசவாளர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப சீர்குலைந்து விட்டது. அந்த வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்த மக்கள் அனைவரும் ஒன்றிணைவோம், பாடுபடுவோம். கைவினை கலைஞர்களையும் நெசவாளர்களையும் ஊக்குவிப்போம். கைத்தறி பர்டிகுலரா ஃபார் கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவிப்போம். அவர்கள் நெய்த துணி துணிகளை வாங்கி மற்றவர்களுக்கு பரிசாகவும் கொடுப்போம், நாமளும் உடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு லைவ் நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நீங்க எல்லாரும் இந்திய பொருள்களை வாங்குவீங்க, இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துவீங்க. அதே போல வந்து வேற நாட்டு வேற நாட்டுடைய பொருளை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். வேற நாட்டு பொருள்களை எப்படின்னா எப்படின்னு சொன்னா, இப்ப சைனா பொருளை கண்டிப்பா நீங்க எந்த சைனா பொருளை பார்த்தாலும் வாங்காதீங்க. அப்படி நம்ம வாங்கலைனாவே அவங்களுடைய பொருளாதாரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த வழியில மட்டும்தான் நம்ம வந்து சைனா வந்து டேக்கிள் பண்ண முடியும். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பை வந்து ஏற்று ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணுங்க. ஹேஷ்டேக் Local4Diwali அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உள்நாட்டு பொருள்களை வாங்குவோம், தமிழோடு தவழ்வோம், இந்தியனாக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.